ஹை செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நான் வந்துடுவேன். இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான். இது ஏற்கனவே நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்தே ஒரு அக்கா கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு போட டைமே இல்லை. அதே மாதிரி நேற்றும் ஒரு அக்கா கேட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபேன்சி ஸ்டோர் வந்து வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஸ்டோரில் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு வரும், ஒரு நாளைக்கு ஆயிரம் வரும், ஒரு நாளைக்கு மூவாயிரம் கூட வரும். இது வந்து என்னால் பட்ஜெட்டே போட முடியலக்கா, எனக்கு இதை எப்படியாவது நீங்கள் பட்ஜெட் போட்டு தாங்களேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கமெண்ட்டில் பழகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்ட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அதாவது மாத வருமானம் ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும், அதாவது டெய்லி வருமானம், மாத வருமானம் இல்லை டெய்லி வருமானம். இதில் எப்படி ஒரு ஃபேமிலி வந்து பட்ஜெட் போடலாம் அப்படிங்கிறத சொல்ல வந்திருக்கேன். நல்லா கவனித்து பாருங்கள். நம்மளை சுற்றி நிறைய பேர் டெய்லி சம்பளம் இல்லைன்னா டெய்லி வருமானம் பார்க்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. இப்போ கரண்ட் லைஃப்பில் ஒரு நிலையான வருமானம் இல்லாமல் நிறைய பேர் வாழ்கிறாங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு, ஒரு நாளைக்கு நானூறு, ஒரு நாளைக்கு இரநூறு வாங்குறவங்க கூட இருக்கிறாங்க. ஐநூறு, இன்னும் சொல்லப்போனால் சம்டைம்ஸ் வேலையே இல்லாமல் சும்மா கூட இருப்பாங்க. ஸோ அவங்களோட லைஃப்பில் கொஞ்சமே கஷ்டம் தான், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். பட் அவங்களும் ஈஸியாக எப்படி savings பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல வந்திருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க, ஏன் ஏன் ஏன்க்கா இப்படி அதிகமாக நீங்கள் வந்து வீடியோவே போட மாட்டேங்கிறீங்கன்ட்டு. போடணும்னு தான்டா நினைக்கிறேன், கொஞ்சம் சுச்சுவேஷன் பிரச்சனையால் நான் என்னால் போட முடியல. ஸோ இனிமேல் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? இப்படி இருந்தால் எப்படி பட்ஜெட் போடணும்னு யோசிக்காதீங்க. நம்மளோட பேசிக்கு கரெக்டாக இருந்தாலே போதும், நம்மளோட பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காகவே வர வைக்கலாம், ஓகேவா? ஓகேப்பா. இப்போ டெய்லி வருமானம் ஒரு ஆயிரம் ரூபான்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை எப்படி நம்ம savings பிளானாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட போகிறேன். இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் அப்படி தானே. நம்மளுடைய சாப்பாட்டுக்கு கிராசரி அதுக்கு வந்து நானூறுரூபா எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டு வாடகை மின்சாரத்துக்கு நூற்றம்பது ரூபா, அதாவது கரண்ட் பில்லுக்கு. ஸ்கூல் ஃபீஸுக்கு நூறுரூபா, எமர்ஜென்சிக்கு நூறுரூபா, சேவிங்ஸு நூறு, பஸ்ஸு ட்ராவல் ஐ ஐம்பது ரூபா. இப்போ ஆரம்பத்தில் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், பஸ்ஸுக்கு அதாவது பஸ்ஸு பைக்கு பைக்குக்கு போகாதீங்க, ட்ராவல் இல்லைன்னா நடராஜ் சர்வீஸ், இந்த ரெண்டுலையுமே நீங்கள் வச்சுக்கோங்க. savings கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ தொள்ளாயிரரூபா ஆச்சு, மிச்சம் நூறுரூபா இருக்குமா? இதை எடுத்து நீங்கள் உண்டியலில் போட்டுக்கிட்டே இருங்க. அந்த உண்டியல் காசை எப்போவுமே எடுக்கக்கூடாது, அதை நீங்கள் வந்து மறந்துடணும். மறந்துட்டால் மட்டும்தான் அதை நம்மளால் savings பண்ணவே முடியும். ஸோ அந்த நூறுரூபாயை கண்டுக்கவே செய்யாதீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வந்து கூட வருமானம் வருதுன்னா அதை வந்து இரநூறுவா முந்நூறுரூவா கூட நீங்கள் மாற்றிக்கலாம், ஓகேவா? ஆனால் உங்களோட பட்ஜெட் வந்து இதுவாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு சம்டைம்ஸ் ஐநூறு தான் வருதா, அப்போ இந்த மூணு விஷயத்தை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஐயோ ஐநூறுரூபா தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கவலைப்படாதீங்க. அதுக்கு பதிலாக இப்படி மாற்றி விட்ருங்க, அவ்வளோதான். நம்மளால் பட்ஜெட் மட்டும் கிளியராக போட்டால் போதுங்க. எவ்வளோ சம்பளம் வந்தாலும் சரி, அதை வச்சு நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியும். பணங்கிறது ஒரு மேட்ரே கிடையாது, அதை நம்ம எப்படி சேர்த்து வைக்கிறோங்கிறது தான் மேட்ரு, ஓகேவா? இப்போ ஐநூறுரூபா தான் வருதுன்னா கிராசரி எவ்வளவு இரநூத்தம்பது, வாடகை நூறு, எமர்ஜென்சி ஃபீ எப்போவுமே எமர்ஜென்சிக்கு ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. சேவிங்ஸு ஒரு ஐம்பது, மற்றதுக்கு ஒரு ஐம்பது, ஓகேவா? இது மற்றதுங்கிறது ஒரு பாலோ ஏதோ ஒன்று வாங்குறீங்கன்னு வைங்களேன், அதுக்கு. இப்போது இதெல்லாம் முடிச்சிட்டோன்னா ஆயிரத்துக்கும் சொல்லிட்டேன் ஐநூறுக்கும் சொல்கிறேன். இப்போ குட்டி குட்டி டிப்ஸ்க்குள்ளே போகலாமா?
இப்போ என்ன குட்டி டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராசரி இப்போ வாங்குறீங்கன்னு வைங்களேன், வீக்லி ஒன்ஸ் வந்து பல்காக வாங்கிக்கோங்க. மாதமாக டெய்லி டெய்லி நீங்கள் எப்போ வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோன்னே தெரியாது. என் பக்கத்து வீட்டிலலாம் ஒரு அக்கா வாங்கும்போது ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போய் அதை நூறுரூவாக்குள்ளேயே வாங்கிட்டு வருவாங்க. சம்டைம்ஸ் கூட ஆயிடுச்சுன்னா கடன் வச்சுட்டு வந்துடுவாங்க. மறுநாள் காலையில் போய் அதை போய் கொடுத்துட்டு வருவாங்க. இது வந்து நல்ல பழக்கம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பழக்கம் கிடையாது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டியோ மொத்தமாக கிராசரி வாங்கி வச்சுருங்க. அப்போ தான் வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து கரெக்டான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கோமா இல்லையான்னு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்பவும் போல் வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒன்று பல்காக வாங்கி வைங்க, இல்லையா மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்காக வாங்கி வைங்க. இதனால் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று நம்மளோட சேவிங்ஸ் பண்ண முடியும், இன்னொன்று இன்னொன்று நமக்கு வந்து டென்ஷன் குறையும். ஆ நம்ம வீட்டில் ஜாமான் எல்லா ஜாமானும் இருக்குது, நம்ம நினச்சது வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, செலவு எல்லாமே நோட் பண்ணி எழுதி வைங்க. இந்த நோட்டை எழுதி வைக்கிறதால நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க, அனாவசியமாக என்ன பண்ணுறீங்க, அனாவசியம் இல்லாத என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனால் என்னது, நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்றோன்னு வைங்களேன், எல்லா நாளும் எவ்வளோ நாள் நம்ம சாப்பிட்றோம், மாதத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிட்றோமா இல்லை அஞ்சு நாள் சாப்பிட்றோமான்னு தெரியும். ஒரு நாள் சாப்பிட போனாலே ஆயிரரூபா கிட்ட வந்துடும். இதே அஞ்சு நாள்னா ஐயாயிரரூபா இதிலே போயிடுது இல்லையா? ஸோ அதனால் நம்ம எவ்வளோ போ பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு நோட்டு போடுங்க. நோட்டுக்கு வந்து யோசிக்காதீங்க, கண்டிப்பாக எழுதுங்க. மூணாவது, குறைந்தபட்சம் பத்து பர்சன்டேஜாவது நீங்கள் உங்களோட சேமிப்பு வந்து இருக்கணும். கண்டிப்பாக பத்து பர்சன்டேஜ் உங்களோட சேமிப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் முன்னேற முடியும். நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர் தொழில் செய்கிறீங்கன்னா இந்த சேம் பட்ஜெட் உங்களுக்கு உதவும். நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸாகவும் இருக்கும். டெய்லி வர லாபத்தில் ஒன்று ஸ்டாக்கு எடுத்து வைங்க, இன்னொன்று பர்சனல் யூஸுக்கு, ஒன்று சேவிங்ஸ்க்கு எடுத்து வைங்க. இப்படி நீங்கள் பண்ணினாலே போதும். ஓகேவா சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இப்படி நீங்கள் வழி நடத்தினா பிஸ்னஸே ஃபேமிலியை ஈஸியாக வந்து ரன் பண்ணலாம். ஸோ ஃபீலே பண்ணாதீங்க. வருமானம் குறைவாக இருந்தாலும் சரி, நம்ம மனசு ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், லைஃப் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஸ்மூத்தாக போகும். இன்றைக்கி ஐநூறுரூவா வந்தாலும் அதுவே நாளைக்கு ஐயாயிரரூபா வர வரைக்கும் மாறலாம். So take it easy, confidence plus நம்ம உழைப்பு, இந்த ரெண்டுமே இருந்தால் போதும், லைஃப் கண்டிப்பாக முன்னேறும். கஷ்டப்பட்டு உழைப்போம், கஷ்டப்பட்டு உழைச்சாலே போதும், நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்மா.